Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் முன் அதில் இருக்கும் குறைகளையும் நிறைகளையும் கண்டு அறிந்தும் ஆர்வம் குறையாமல் முழு நம்பிக்கையுடன் ஆரம்பி. நன்றாக சிந்திக்க தெரிந்த உனக்கு எந்தவித ஆலோசனைகளும் தேவைப்படாது. எவ்வளவு பெரிய துன்பங்களையும் நான் மகிழ்ச்சியாக சந்திப்பேன் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அது போதும். உனக்கு உன் மீது நிறைய நம்பிக்கை இருக்கிறது. நான் எதையுமே சாதிப்பேன், எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று நீ சொல்லும் சொல் எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. என்னை நம்பி நான் சொல்லும் வழியில் நீ நடந்து கொண்டால் பிறகு உனக்கு வேண்டியது தானாகவே கிடைக்கும். மனதில் ஆழமாக நினைக்கிறாயோ அந்த செயல்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். நீ எதை ஆழமாக நம்புகிறாயோ அதுவும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ வருத்தப்பட்ட காலத்தை கடந்து வந்து கொண்டிருந்தாய். என்னை நீ உன் அப்பாவாக நினைத்து நான் சொல்லும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் சகித்து கொள்ள முடிவு செய்துவிட்டாய். நான் உன்னை தாங்கி பிடிக்கவே நீ போகும் வழியில் உனக்கு முன் நான் இருப்பேன். நீ மனதில் நினைக்கும் உறவை மனதார அவரை கல்யாணம் செய்து கொண்டு அவருடன் சந்தோஷமாக 100 ஆண்டு காலம் வாழணும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். ஆனால் அவர் உனக்கு உண்மையானவராகவும் உனக்கு பொருத்தமானவராகவும் இருந்தால் மட்டும்தான் நான் உன்னை அவருடன் சேர்ப்பேன். இல்லை என்றால் அவர் உன்னை விட்டு விலகிச் செல்லும்படிதான் நான் செய்வேன். நான் என் குழந்தைகளுக்கு செய்வது என்றுமே நன்மைகள் மட்டும்தான். ஆகையால் நீ என்னை கோபித்துக் கொள்ளக்கூடாது. நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.